ஹாய் வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, தலை இடிக்குது, தைலம் முடிச்சிருக்கேன், எரியுது. இந்த பதிவு என்னதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக பசங்க பார்க்க வேண்டிய வீடியோஸ் தான், ஓகேவா? பெண்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பசங்க பார்க்க வேண்டியதான். அதுவும் இலங்கைக்காரவங்க பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்தியாக்காரவங்க கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன் என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் இருக்க இந்தியாவில் இருக்கிறவங்க சாரி இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து இலங்கையில் திருமணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கீங்க, ஓகேவா? நாற்பது வயசாகி ஐம்பது வயசாகி இன்னும் கபடிங்க ஆகாமல் இருக்கிறபடியாக நீங்கள் வந்து என்னிட்ட வந்து கேட்குறீங்க, எனக்கு இலங்கையில் பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து கேட்டுட்றீங்க. உங்களோட அக் உங்களோட அண்ணனா ஒரு தம்பியா நீங்கள் ஒரு இரு சகோதரராக இருந்து எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்க அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்குறீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, நீங்கள் வந்து உங்களோட நாட்டில் இருந்து நீங்கள் திருமணம் பண்ணால் ஓகேவா, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் உங்கள் நாட்டில் இருந்தீங்கன்னா பெருசாக வந்து நீங்கள் எந்த ஒரு மூவ் பண்ண தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. அதே நாடு விட்டு நீங்கள் நான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப அலைச்சலாக இருக்கும், ஓகேவா? அது எந்த இலங்கையில் பண்ணணுன்னா ரொம்ப ரூல்ஸ், ஓகே. நாடு விட்டு நாடு திருமணம் பண்ணுறேன்னு சொன்னால் ரொம்ப ரூல்ஸு, ரொம்ப எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும், அலையணும், ரொம்ப கஷ்டம், ஓகேவா? ஏன் சொல்கிறேன்டா, இப்போ எனக்கு பார்த்தது வந்து எனக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து இந்தியா தான். அவர் இப்போ என்ன திருமணம் பண்ணணுன்ட்டு ரொம்ப அங்கேருந்து கூட ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அதனால் பார்க்க முடியல, அவங்க கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டம். அங்கங்கே ஓடி படுத்துட்டு எனக்காக ஓடி படுத்துறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஓகே. அவன் திருமணம் பண்ணணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த சட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுமையாக தான் இருக்குது, ஓகேவா? நிறைய எவிடன்ஸு அவங்க கேட்குற மாதிரி எல்லா எவிடன்ஸும் கொண்டு வரணும். இந்தியாவில் வந்து இலங்கையில் வந்து எல்லாமே உடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் தாமதமாக, ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஆசைப்படுவீங்க, அந்த டேட்டுக்கு கொஞ்சம் தள்ளியும் போகணும், ஓகேவா? அதுக்கு முன்னுக்கு நீங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணணும், கல்யாணம் இலங்கையில் வச்சுக்கணும்னு சொன்னால். நீங்கள் என்னத்துக்காக இலங்கையில் இலங்கை பொண்ணு தான் வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இலங்கையை இலங்கையில் வந்து பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும்னு கொஞ்சம் தவிர்த்துக்கோ, ஓகேவா? தவிர்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அப்படி கல்யாணம் பண்ணணுன்னா நீங்கள் உங்களுக்கு வசதி இருந்தால் மட்டும், உங்களுக்கு மக்கள் சப்போர்ட்டு வேறு வேறு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இலங்கையில் பொண்ணுகளை கல்யாணம் பண்ண முடியும். சும்மா நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் பண்ண முடியாதுங்க. நான் வந்து பார்த்தது என்ன இந்த வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும், ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் இப்போ ஆசைப்படுவீங்க. இப்போ நான் வந்து இப்போ இந்தியா மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வந்துட்டேன்டா, நீங்கள் எப்படியும் என்ன கேட்பீங்க, எப்படி கல்யாணம் பண்ணி வந்தா அப்படின்னு கேட்பீங்க. அதனால் இப்போ இலங்கை பொண்ணையும் கல்யாணம் பண்ணி நீங்கள் ஆசைப்படுவீங்க. நான் இலங்கையில் இருக்கிறபடியே நீங்கள் என்னுடைய ஃபேன்ஸ் ஆகி நீங்கள் ஆசைப்படுவீங்க. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, இந்தியாவில் இருக்கிறவங்க இலங்கை பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஆசைப்படாதீங்க. அங்கே உள்ள அங்கே எவ்வளவோ நல்ல பொண்ணுங்க இருப்பாங்க. இவ அழகான பொண்ணுங்க, நல்ல பொண்ணுங்க, படித்த பொண்ணுங்க, நல்லா ஜொப்பில் இருக்கிற பொண்ணுங்க, அப்படி பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. நாடு விட்டு நான் நாடு கல்யாணம் பண்ணணும்னு தயவு செய்து ஆசைப்படாதீங்க, ஓகேவா? இலங்கை நாடு ரொம்ப தூரமாக இருக்கல கடந்து இருக்குது. அதில் வேறு நிறைய ரூல்ஸ் இங்கே, ஓகேவா? இலங்கை பொண்ணா இந்தியா மைய பையனை கட்டி கொடுக்கணும்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது.
அதெல்லாம் உங்களால் எதிர்கொள்ள முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்தீங்கன்னு சொன்னால், வசதியானண்டா ஓகே, கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். பிளேட் டிக்கெட் மட்டும் இங்கேருந்து அங்கே இந்தியாவுக்கு போகிறோன்னா அறுபதாயிரம் ஒரு ஆளுக்கு, அறுபதாயிரம் எழுபதாயிரம். சிபோட் கப்பல் வழியாக போகிறோன்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு குறையும், இருபதாயிரம் தான். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா, இலங்கை பொண்ணு தான் வேணும்னு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா உங்களை எதுவுமே பண்ண முடியாதுங்க. நிறைய இப்போ ஒரு எழுத்தாளர் ஒரு ஃபார்ம் வாங்கினா கூட அந்த ஃபார்மை பார்த்தா நிறைய அது இது கொண்டு வா, அவள் அந்த எவிடன்ஸ் இந்த எவிடன்ஸ்ன்ட்டு கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணி இங்கே வாரத்துக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேவா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ எனக்கு பார்த்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட அலக்கழிச்சு கொண்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சாப்பிடாம தூங்காம மண்டை ப்ரெஷர் வேலை அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பக்கம், அவங்களோட வேலையும் பார்க்கணும், அவங்களோட ஃபேமிலியும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும் அப்படின்ட்டு ஓடுறாங்க. ஓகேவா? அங்கே உடனே செய்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இங்கே வந்து உடனே எல்லாம் செய்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து இலங்கை பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பையனாக இருந்தால் மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். நீங்கள் உண்மையாக சொல்ல போனால் கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ நான் நீங்கள் சொல்கிறீங்க இந்தியா வராதிங்க, இலங்கையே பெட்டர்ன்னு சொல்கிறீங்க. நீங்கள் இலங்கையில் நான் இருக்கிறேன், எனக்கு நாடு விட்டு நாடு போக தான் ஆசை. நான் இலங்கையில் இருக்க எனக்கு பிடிக்கல. ஏன்னா நான் பிறந்த வளர்ந்தது தான். எனக்கு இந்த ஊர்லேயே இருக்க எனக்கு பிடிக்கல. நாடு விட்டு நாடு போய் பிழைக்கணும், நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டு தான் நான் இப்படி நினைக்கிறேன். ஓகேவா? அதை மாதிரி நீங்களும் நினைப்பீங்க, தமிழ்நாட்டில் பொண்ணுங்க சரியில்லை, அடுத்த வராது இன்னும் க எவ்வளோ பார்த்து உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு போ எவ்வளோ பொண்ணை பார்த்தாலும் பிடிக்காம இருக்கலாம். ஏ வேறு வேறு நாட்டில் பார்த்தா உங்களுக்கு பிடிக்குமோ என்னன்னு தெரியாது. ஆனால் உங்களோட வேறு வேறு நாட்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் நண்பர்களே. நான் வந்து பார்த்த அளவில், ஓகேவா, நான் பார்த்த அளவில் சொல்கிறேன். ரொம்ப ரூல்ஸு, ரொம்ப இது, ரொம்ப அலைக்கழிச்சலாக இருக்க போகுது. ஓகேவா? இப்போ எனக்கு என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் நாட்டிலேயே நல்லா பொண்ணாக பாருங்கள். எவ்வளவோ நல்லா பொண்ணுங்க இருப்பாங்க. ஓகேவா? ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தான் புரியல, உங்கள் நாட்டில் எவ்வளவோ பொண்ணுங்க இருந்தும் நீங்கள் நாடு விட்டு நாடு லவ் பண்ணுறீங்க, அடுத்து வந்து இலங்கை பொண்ணு தான் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இப்போ எல்லாம் பொண்ணுங்க தானேப்பா, எல்லாம் பொண்ணுங்க தானே, அதை மட்டும் எல்லாம் பொண்ணுங்க தானே, பெரும் பெருமா இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கிற மாதிரி தானே இருக்கும். அதனால நீங்கள் உங்களோட உங்களோட நாட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்லை சும்மா வந்து என்கிட்ட கேட்குறீங்களா அப்படி எனக்கு தெரியாது. ஆனால் வந்து ஒன்று ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணலைன்னு நான் சொல்ல வரல. இந்தியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சிங்களவ சிங்களவர்கள், தமிழர்கள் அப்படியானவங்களாம் கல்யாணம் பண்ணி வாழ்கிறாங்க. அவங்க என்ன எங்களால் முடியும், எனக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக லவ் ஸ்ட்ராங்கு, ஒரு வேளை அவங்கள பிடிச்சி அப்படி ஒரு ஸ்ட்ராங்கில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. சில பேர் வந்து பாதிலேயே லவ் பண்ணுவோம், கல்யாணம் பண்ணணும்னு ஐடியா வந்ததுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணும்போது ரொம்ப இடைஞ்சல், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது எனக்கு சரி வராது, நீங்கள் என்னை விட்டுருங்க இவ்வளோ ரூல்ஸாக இருக்குது, எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்ல. விரும்பி மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அது இது சரி வரலன்னா உங்களுக்கு மனசு ரொம்ப வலிக்கும்ல. அதுக்காக தான் சொல்கிறேன் நண்பர்களே, கொஞ்சம் நீங்கள் பார்த்து எதுவாக இருந்தாலும் பார்த்துறங்க. நானா நான் கூட நினச்சோம் இது இந்தியாவில் லவ் பண்ணால் இல்லை ஈஸி தானே, கல்யாணம் தானே, பர்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு வந்து ஒரு நம்மளோட அடையாள அட்டை பர்த் சர்டிஃபிகேட் அப்படி இருந்தால் போதும்னு பார்த்தா இது என்னடாண்டா என்ன என்ன ரொம்ப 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 அலைக்கழிக்கிறாங்க. என்னெல்லாம் அவங்க கேட்குற எல்லாமே கொடுக்கணுங்க. ஐயோ, ஏன்னா இலங்கை பொண்ணா இந்தியா மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறோண்டா அவங்க ஒரு பார்த்து தான் வீட்டு தாய் தகப்பன் பார்த்து எப்படி நல்ல பையனா நல்ல பொண்ணான்னு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை மாதிரி இவங்களும் பார்ப்பாங்க. ஓகேவா? நல்ல பையனா, நோய் நொடி இல்லாத பையனா, கல்யாணம் ஏற்கனவே கல்யாணம் பண்ணவனா, அப்படியெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. எடுத்த வீச்சுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதான் ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கக்கூடாது, ஒரு பையனோட வாழ்க்கை பாதிக்கக்கூடாதுன்னு அவங்க சட்ட ரீல் அவங்க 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 சட்ட ரூல்ஸும் சட்டப்படியாக தான் இருக்குது. அது வந்து கரெக்ட், நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களில் தான் பிழை. ஓகேவா? உங்களால் ஏழுண்டா மட்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. என்னால் ஏலாது அப்படின்னா நீங்கள் வாக்கு கொடுக்குறதோ இல்லை லவ் பண்ணுறதோ மேரேஜ் பண்ண டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதோ வச்சுக்காதீங்க. ஓகேவா? ஏன்னா உங்களை நல்லதுக்கு சொல்கிறேன். ரொம்ப அலக்கழிச்ச வேலையாக இருக்கும் நண்பர்களே. ஓகேவா? நான் பார்த்த அளவில் சொல்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு போடணும், பிரயோசனமாக இருக்கும் அப்படின்றக்காக தான் நான் இந்த காணொலி போட்டிருக்கேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இன்னும் வந்து வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ ஏன்னா ஏதாவது நடக்க போனால் நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? நீங்கள் வந்து அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? என்கிட்ட வந்து இப்போ டவுட் கிளியர் பண்ணால் லைவ்லேயே கேட்டுக்கோங்க, என்ன இப்படி இப்படி அப்படின்னு கேட்டுக்கோங்க. நான் அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். ஓகேவா? மனசில் ஆசை வளர்த்து கொண்டு அப்படி பண்ணி கொண்டு இப்போ இந்த ஏமாந்து போகாதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் இந்த வீடியோஸில் பதிவு வரும் நண்பர்களே. ஓகே, பாய். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாட்டா.